கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 28/5/2024 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சரியா 3:15, சரிங்களா, 3:15 மணி. இந்த வேளையிலும் பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு தூண்டுதலினாலே இந்த காணொலியை உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வருகிறேன். என்னவென்றால், பிறப்புச் சான்றிதழை பற்றிய ஒரு சில சத்தியங்களை, அதாவது பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தி கொடுத்த ஒரு சில சத்தியங்களை, சரிங்களா? இதுவரை நீங்கள் இதெல்லாம் கேட்டிருக்க மாட்டீங்க, சரிங்களா? நீங்கள் இதெல்லாம் கேட்டிருக்க மாட்டீங்க, யாரும் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, சொல்ல போவதும் இல்லை. அதனால் நீங்கள் என்னை பற்றி எப்படி சொன்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆண்டவர் சொல்கிறத நான் சொல்கிறேன். அன்பானவர்களே, ஏற்றுக்கொண்டால் நன்மையை அனுபவிப்பீர்கள், எட்டி உதைத்தால் அதுக்கு பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஆகவே அன்பானவர்களே, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அதாவது பிறப்பு சான்றிதழ் சம்பந்தமான காரியங்களை பதிவு செய்த பொழுது நேற்றைய தினத்தில் அப்படியே அந்த பேன் கார்டு சம்பந்தமான காரியமும் அதில் பேசப்பட்டது, சரிங்களா? நான் பேசியிருக்கிறேன். பேன் கார்டில் ஏற்கனவே பேன் கார்டுனாலும் சரி, ஆதார் கார்டுனாலும் சரி, அதுக்குரிய படிவம், அந்த படிவத்தை நாம் ஃபில்லப் பண்ணும்போது அங்கே என்ன கேட்டிருக்காங்க? First name, middle name, last name அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் கடந்த பல வருஷங்களாக அதை பற்றி எனக்கு சரியான ஒரு தெளிவு இல்லாமல் நான் இருந்தேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? ஆனால் நேற்றைய தினத்தில் ஆண்டவர் எனக்கு அதில் ஒரு தெளிவை தந்தார். அதை தான் நான் பேசியிருக்கிறேன். ஃபஸ்ட் நேம் வந்து எது, மிடில் நேம் வந்து எது, லாஸ்ட் நேம் வந்து எது அப்படின்னு சொல்லி நேற்று பேசினேன். அதாவது ஃபஸ்ட் நேம் வந்து நம்முடைய தாத்தா பேர், அப்பாவுக்கு அப்பா பேர். சரிங்களா? மிடில் நேம் வந்து அப்பா பேர், லாஸ்ட் நேம் வந்து நம்முடைய பேர், அதாவது என்னுடைய பேர் என்று சொல்லி நேற்று நான் அந்த காணொலியில் உங்களுக்கு அந்த காணொலியில் அந்த வாய்ஸ் மெசேஜில் நான் உங்களுக்கு உங்களோடு பேசியிருக்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? அதுதான் புதிய நடைமுறை அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தி தந்தார் அன்பான தெய்வ பிள்ளைகளே. இதுக்கு முன்னால் பேன் கார்டில் என் பேரும் எங்கள் அப்பா பேரும் இருந்தால் போதும். சரிங்களா? ஆனால் தற்போதைய நடைமுறை பல விதமான புதிய சட்ட திருத்தங்கள், சரிங்களா, அதெல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட போகிறது. சரிங்களா? அதாவது புதிய கல்விக் கொள்கை, குடியுரிமை திருத்த சட்டம், நேஷ்னல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் அப்படின்லாம் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையவைகள். சரிங்களா? ஆகவே அதெல்லாம் செயல்படுத்தப்படுவதற்கு அந்த புதிய நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சரிங்களா? ஆகவே இனி எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த சம்பந்தப்பட்ட நபருடைய பேர் அப்புறம் அப்பா பேர் மட்டும் இருந்தால் போதாது, அது வந்து இன்வேலிட் ஆகிரும். சரிங்களா? அந்த பேன் கார்டு வந்து இன்வேலிட், அந்த ஆதார் கார்டு வந்து இன்வேலிட், அந்த பிறப்பு சான்றிதழ் வந்து இன்வேலிட். புரிஞ்சுக்குங்க, அது செல்லாததாயிரும். அது மறுபடி செல்லத்தக்கதாக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அன்பான தேவ பிள்ளைகளை இந்த புதிய பேட்டர்னுக்குள்ளே நம்ம பதிவு பண்ணணும். அதாவது first name, middle name, last name. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நேம் என்ன வச்சு பேசுகிறேன், எங்கள் தாத்தா பேர் துரைப்பாண்டியன். மிடில் நேம் எங்கள் அப்பா பேர் கோயில் பிச்சை. லாஸ்ட் நேம் என் பேர் தெய்வ அதிசயம். சரிங்களா? இந்த பேட்டர்னை நம்ம பதிவு பண்ணணும். பதிவு பண்ணாதான் பேன் கார்டு ஆக்டிவேட் ஆகும். ஆதார் கார்டு ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? மற்றது எல்லாமே அது கூட லிங்க் பண்ணிடுவாங்க. ஆகவே அதுக்குரிய இன்சியல் மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு ஆதார் கார்டில் டிகே தேவாதிசயம்னு இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆதார் கார்டு உள்ளுக்க தாத்தா பேரும் அப்பா பேரும் நான் கொடுத்துட்டேன். ஆன்லைனில் கம்ப்யூட்டருக்குள்ளே அதெல்லாம் இருக்குது. என்னுடைய பிறப்பு சான்றிதழில் டிகே தேவ அதிசயம்னு கொடுத்துட்டு எங்கள் அப்பா பேர் கோயில் பிச்சை நாடார்னு இருக்குது. சரிங்களா? ஆனால் அதில் உள்ள அந்த விவரங்கள் அடங்கிய அந்த பதிவு எல்லாம் என்னுடைய பிறப்பு சான்றிதழ் சம்மந்தமான அந்த டாக்குமெண்ட்டில் உள்ளே இருக்கும். அதில் எங்கள் தாத்தா பேர் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? துரைப்பாண்டியன் என்று கொடுத்துருக்குள்ளே கொடுத்துருக்கேன், அங்கே உள்ளே இருக்கும். என்னுடைய பேன் கார்டில் டிகே அப்படின்னு வராது. சரிங்களா? தேவ அதிசயம், அதாவது எப்படி வரும்னா துரைப்பாண்டியன் கோயில் பிச்சை தேவ அதிசயம் அப்படின்னு வரும். அது புரிஞ்சுக்குங்க. டிகே அப்படின்னு ஒருவேளை அந்த பேன் கார்டில் கொடுத்தாலும் அங்கே உள்ள விவரங்களில் துரைப்பாண்டியன் கோவில் பிச்சை தேவாதிசயம் அப்படின்ட்டு இருக்கும். சரிங்களா? இந்த 3 பேர் கண்டிப்பாக வேணும் எல்லாத்துலேயுமே. இனி வரக்கூடிய காலம் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தி தருகிறதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? சரி, இதுக்கு பரிசுத்த வேதாகமனுடைய வேத வசனத்தை ஆதாரத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். சரிங்களா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 1வது வசனம். சரிங்களா? அதை நீங்கள் வாசித்து பார்த்தால் ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு அப்படின்னு அங்கே பதிவு பண்ணப்பட்டிருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து வாசிக்கணும். மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சரிங்களா? ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு அப்படின்ட்டு இருக்கும். சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருடைய குமாரன்? யாருடைய குமாரன்? ஆபிரகாமின் குமாரனா? தாவீதின் குமாரனா? யாருடைய குமாரன்? அன்பானவர்களே, யோசேப்பு தான். ஆமாம், அந்த உலக பிரகாரமான தகப்பன். ஆனால் அங்கே யோசேப்பின் பெயர் வரவில்லை, வராது. ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த தொடர்பு இல்லாமல் பிறந்தவர். சரிங்களா? பரிசுத்த ஆவியினால கன்னி மரியாள் இடத்துல உற்பவித்து பிறந்தவர். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால தான் மத்தேயு சுவிசேஷத்தில் தெளிவாக எழுதியிருக்குது, ஆபிரகாமின் குமாரனாகிய அப்புறம் தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. சரிங்களா? யோசேப்புக்கு சம்பந்தமே கிடையாது. யோசேப்புக்கு சம்பந்தமே கிடையாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஆக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயர் எப்படி பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னு சொன்னால், first name Abraham, middle name தாவீது, லாஸ்ட் நேம் இயேசு கிறிஸ்து. புரிஞ்சுக்குங்க அன்பான தெய்வ பிள்ளைகளே. இதை பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு தான் எனக்கு வெளிப்படுத்தி தந்தார். இன்றைக்கு தான் வெளிப்படுத்தி தந்தார். இது நாள் வரை எனக்கு இதெல்லாம் தெரியாது அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? புரிந்து கொள்ளுங்கள். பரிசுத்த வேதாகமத்தில் அது இருக்குது. First name Abraham, middle name தாவீது, லாஸ்ட் நேம் இயேசு கிறிஸ்து. இந்த பேட்டர்னை தான் அரசாங்கம் நடைமுறைப்படுத்துகிறது என்பதை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தி தந்திருக்கிறார். ஆகவே அன்பானவர்களே, ஒவ்வொருவருக்கும் இந்த 3 பெயர்கள் கண்டிப்பாக அவசியம் அவசியம். சரிங்களா? ஓகே, ரெண்டாவது பாயிண்ட். இப்போது நீங்கள் இந்த 3 பெயர்களை உள்ளீடு செய்வதில் நிறைய கஷ்டங்கள் இதெல்லாம் சந்திக்கணும், விலைக்கிரையம் செலுத்தணும். சரிங்களா? சும்மா ஈஸியெல்லாம் முடியாது. அப்பா பேர் ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? உங்கள் பேர் ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் தாத்தா பேர் போடுறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஆமாம், பயங்கரமாக பிரயாசப்படணும், பயங்கரமாக செலவு பண்ணணும். சரிங்களா? நான் அதை அனுபவத்தில் செஞ்சுருக்கிறதுனால நான் சொல்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? அந்த தாத்தா பெயரை நிரூபிக்கணும், அதுக்கு டாக்குமெண்ட் வேணும். என்ன எங்கள் தாத்தா பேரை நான் நிரூபிப்பதற்காக இப்பொழுது எங்கள் அப்பா எங்கள் 3 பேர் பேரில், அதாவது நாங்கள் மைனர்களாக இருக்கும் பொழுது அந்த பத்திரத்திலே இருக்குது, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் அந்த பத்திரத்தை. மைனர்களான தேவ ஈவு, தேவ அதிசயம், தேவ ஜெபனேசன் ஆகிய எங்களுக்கு ஆகியோருக்கு எங்கள் அப்பா, அதாவது துரைப்பாண்டி நாடார் மகன் கோயில் பிச்சை நாடார் எழுதி கொடுத்தது அப்படின்னு அங்கே வரும். சரிங்களா? ஆகவே அந்த டாக்குமெண்ட்டு எனக்கு கிடச்சிட்டுனா அதை வச்சு நான் பண்ணிடுவேன். அதுக்கு தான் நகல் எடுக்க கொடுத்துருக்கேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அது 10 நாள் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கு முன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா படித்த ஸ்கூலில் இருக்குமே அப்படின்னு சொல்லி அது சம்மந்தமாக விசாரித்தேன். மேலப்பத்தை சிஎம்எஸ் நடுநிலைப்பள்ளி, இப்பொழுது சுத்தாங்க சுவிசேஷ நடுநிலை பள்ளி, இப்பொழுது எங்கள் அப்பா படிக்கும்போது அது ஆரம்ப பள்ளியாக தான் இருந்திருக்கும். சரிங்களா? எங்கள் அப்பா படிக்கும்போது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1934, 35, 36 அந்த வருஷங்களாக இருக்கும். சரிங்களா? ஆமாம். அப்போது எங்கள் அப்பா அங்கே படிச்சிருக்காங்க. நான் அது சம்மந்தமாக விசாரித்தேன், பல பெரிய ஆட்கள்கிட்ட விசாரித்தேன். அந்த டைமில் மஞ்சு விலையில் ஸ்கூல் கிடையாதான். சரிங்களா? எங்கள் ஊர், எங்கள் அம்மா ஊரான மஞ்சு விலையில் ஸ்கூல் கிடையாது. டிடிடிஏ மிடில் ஸ்கூல் இப்போ இருக்குது. நான் படிக்கும்போது டிடிடிஏ பிரைமரி ஸ்கூல். சரிங்களா? எங்கள் அப்பா படிக்கும்போது மஞ்சு விலையில் ஸ்கூல் கிடையாது. மஞ்சு விலையிலேருந்து எல்லாருமே மேலே பத்தையில் தான் வந்து படித்தாங்க அப்படின்னு பழைய ஆட்கள் சொல்கிறாங்க. சரிங்களா? ஆமாம், மஞ்சு விலையில் கிராணியார் தாத்தா பிள்ளைகள் இப்போ 1-2 பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் மேலே பத்தையில் தான் வந்து படித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே அந்த மேலப்பத்த ஸ்கூலில் எங்கள் அப்பாவுக்குள்ள விவரங்கள் இருக்கும். எங்கள் அப்பா பேர் போட்டு அங்கே பதிவு பண்ணப்பட்டிருக்கும். எங்கள் தாத்தா பேர் இருக்கும், இன்னார் மகன் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? சரிங்களா? அங்கே போய் பார்த்தேன். அதை பார்க்கறதுக்கு நம்ம ஸ்கூல்லாம் 6ஆம் தேதிக்கு மேலே தான் திறக்குது. 6ஆம் தேதி தான் ஸ்கூல்லாம் திறக்குது. ஸ்கூல் திறந்து எப்படியும் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு அந்த அந்த பதிவு, அந்த வரக்கூடிய புது அட்மிஷன் அதை தான் பார்ப்பாங்க. எனக்குள்ளதை பார்க்கறதுக்கு அங்கே டைம் இருக்காது. ஆகவே அதுலேயும் பிந்தும், நாள் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி அதையும் நான் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுடைய திருமணம் சம்பந்தமான காரியங்களை அதை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அதுக்கு விசாரித்தேன். அதுக்கு விசாரிக்கும் போது அந்த பழைய சம்மந்தப்பட்ட பதிவேடுகள் எல்லாம் சிஎம்எஸ் சுத்தாங்க சுவிசேஷ சபைகளின் போதகர் ஆரை குளத்தில் ஒரு பாஸ்டர் இருக்காங்க, ரெவரண்ட் ஜே சுபாலன் அப்படின்னு சொல்லி. அவங்க அண்டரில் தான் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். சரிங்களா? நான் ஒன்றும் சும்மாலாம் இருக்கலை வீட்டில், அதை ஒன்றை மட்டும் பண்ணிட்டு சும்மா இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. தினந்தோறும் அலைஞ்சிட்டு இருக்கேன். இப்போவும் போயிட்டு அலைஞ்சிட்டு வந்து தான் வீட்டில் உட்காந்து பேசுகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே அந்த பாஸ்டர்கிட்ட தான் அந்த பழைய அப்போ உள்ள ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது, அந்த பாஸ்டர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. ஆகவே அவங்க நம்பர் வாங்கி அந்த பாஸ்டர்கிட்ட நான் பேசினேன். அவங்க சொன்னாங்க, ஆமாம் எங்ககிட்ட தான் இருக்குது, 10ஆம் தேதி வரை நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், 10ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வாங்க, நான் பார்த்து எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? 10ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வாங்க, நான் பார்த்து உங்களுக்கு எடுத்து வச்சிருந்தேன், எடுத்து தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போது எங்கள் அப்பாவுக்குள்ள திருமணம் சம்மந்தப்பட்ட அந்த விவரங்கள் அங்கே இருக்குது. ஆனால் அது 10ஆம் தேதிக்கு மேலே தான். எல்லாமே லேட்டு தான் ஆகுது. ஸ்கூலில் பார்க்கணுனாலும் 6ஆம் தேதி தான் திறக்குது. அங்கேயும் ஒரு வாரம் 2 வாரம் ஆகும் பார்த்து எடுக்கிறதுக்கு. அந்த அந்த போதகர்கிட்ட போய் இது பண்ணாலும் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கொடுத்ததும் 10 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே இதெல்லாம் இருக்குது. எடுத்து நான் வாங்கணும், பார்த்து அதில் எங்கள் தாத்தா பேரை எடுத்து கண்டிப்பாக நான் அதை செஞ்சிருவேன். ஏன்னா பரிசுத்த வேதாகமத்தில் அது சம்பந்தமான காரியங்களை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தி தந்திருக்கிறார். ஆகவே நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் அதை செய்யுங்க, சரிங்களா? மூன்றாவது ஒரு காரியம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது எங்கள் தாத்தா காலத்திலிருந்தே எங்கள் வீட்டில் எல்லாரும் கிறிஸ்தவங்க தான், சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எங்கள் தாத்தா காலத்திலிருந்து, துரைப்பாண்டியன் நாடார் காலத்திலிருந்து கிறிஸ்தவங்க எங்கள் அப்பா வழியில், சரிங்களா? அதனால் எங்கள் குடும்பத்தில் எங்கள் தாத்தா கன்வெர்டட் கிறிஸ்டின் கிடையாது, எங்கள் அப்பா கன்வெர்டட் கிறிஸ்டியன் கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகள். ஆனால் எங்கள் அம்மா வழியில் கன்வெர்டட், இந்துலேருந்து கன்வெர்ட் ஆனவங்க, சரிங்களா? எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி அவங்கெல்லாம் எங்கள் அம்மா சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது இந்துலேருந்து கன்வெர்ட் ஆனவங்க. அம்மா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இந்தில் அவங்க சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது இந்தில் தான் இருந்தாங்க. அப்போ காலையிலே பிள்ளைகளுக்கு சமையல் பண்ணும்போது, இப்போ தோசை சுடுறாங்கன்னு வைங்களேன், தோசை சுடும்போது மொதல் தோசையை எடுத்து சுட்டுட்டு அதை அப்படியே அடுப்புக்குள்ளே போட்டுருவாங்களாம், அக்கினி தாய்க்கு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் கேட்டிருக்கேன். மொதல் தோசையை சுட்டு எடுத்து அப்படியே அந்த அடுப்புக்குள்ளே போட்டுருவாங்களாம், நெருப்புக்கு கொடுத்துருவாங்களாம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆகவே எங்கள் அம்மா வழியில் கன்வெர்டட் ஆனவங்க. ஆனால் எங்கள் அப்பா வழியில் எங்கள் தாத்தா காலத்திலேருந்தே கன்வெர்டட் கிடையாது, அவங்க கிறிஸ்டியன்ஸ். ஆகவே எனக்கு இந்த கன்வெர்டட் என்கிற பிரச்சனைக்கே இடம் கிடையாது, இடம் கிடையாது. என்கிட்ட நான் இந்த ட்ரஸ்ட்டு சம்மந்தமான காரியங்களுக்காக பல வருஷம் அலைஞ்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? நிறைய ஆஃபீஸில் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் கன்வெர்டடா, கன்வெர்டட் கிறிஸ்டினா, உங்கள் அப்பா கன்வெர்டட் கிறிஸ்டினா, இதெல்லாம் கேட்பாங்க. கிடையாது. எங்கள் அப்பாவை மட்டும் கேட்பாங்க, எங்கள் தாத்தாவெல்லாம் கேட்க மாட்டாங்க. எங்கள் அப்பா, உங்கள் அப்பா கன்வெர்டட் கிறிஸ்டினா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை சார் அப்படின்றவேன். கன்வெர்டட் கிறிஸ்டின் கிடையாது. எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே கிறிஸ்டியன்ஸ். அன்பானவர்களே, சிஎம்எஸ் சுத்தாங்க சுவிசேஷ சபை திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயும் கிடையாது, சரிங்களா? ஆமாம், அதில் உள்ள குடும்பம் அன்பான தெய்வ பிள்ளைகளே. அதனால் எனக்கு நான் எங்கள் தாத்தா பேரை கொடுக்கும்போது எனக்கு பிரச்சனை வராது, எங்கள் அப்பா பேரை கொடுக்கும்போது எனக்கு பிரச்சனை வராது. ஏன்னா நாங்கள் கிறிஸ்டியன்ஸ், அந்த பட்டியலுக்குள்ளே வந்துருவோம். ஆனால் கன்வெர்டட் ஆனவங்களுக்கு பயங்கர சிக்கல் வருது, பயங்கர பிரச்சனை வருது.
ஒருவேளை உங்கள் அப்பா அம்மா கன்வெர்ட்டடாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற ஒரு மதத்திலேருந்து கிறிஸ்டினாக கன்வெர்ட்டடாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை. சரிங்களா? ஒருவேளை உங்கள் அப்பா அம்மா கன்வெர்ட்டட் ஆகலை, அவங்க அப்பா, அதாவது உங்கள் தாத்தா பாட்டி கன்வெர்ட்டட் ஆயிருந்தாங்கன்னு வைங்க, அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்பவும் உங்களுக்கு பிரச்சனை, அப்பவும் உங்களுக்கு பிரச்சனை. அவங்கள கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி இது பண்ண முடியும்? என்ன டாக்குமெண்ட் நீங்கள் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிஞ்சுக்குங்க. ஆகவே கன்வெர்ட்டட் ஆனவங்களுக்கு இதில் பிரச்சனை. இதெல்லாம் கவர்மெண்ட்டு கால்குலேட் பண்ணி தான் இந்த பேட்டர்னுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு. இது பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள பேட்டர்ன் தான். சரிங்களா? ஆகவே நீங்கள் இப்போ கிறிஸ்டியனாக மாறி இருந்தால் அன்பானவர்களே, நீங்கள் கிறிஸ்டியன் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கு உரிய டாக்குமெண்ட்டு கொடுத்தாதான் உங்களுக்கு அதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். அதை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் இருக்கிற ஸ்தாபனம் நிச்சயமாக கொடுக்க முடியாது, உங்கள் ஸ்தாபனம் கொடுக்க முடியாது. அப்படி ஒரு டாக்குமெண்ட் கிறிஸ்டியன் என்று சொல்லி ஒரு ஆதாரத்தை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு வந்தே ஆகணும், வந்தே ஆகணும். அப்படி நீங்கள் வரும்போது நாங்கள் கேட்குறத நீங்கள் தந்தால் தான் நாங்கள் தருவோம். சரிங்களா? முதல்ல கலெக்டர்கிட்ட ஆமாம் அனுமதி வாங்கிட்டு வரணும். அந்த பேட்டர்னுக்குள்ளே தான் அரசாங்கம் கொண்டு போயிருக்கு. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப வேதனையாக இருக்கும். கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்கிறதுலாம் ஈஸி கிடையாது இனிமேல் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ஆமாம், டக்கு புக்குன்னெலாம் பேரெல்லாம் மாற்றிருப்பீங்க. அந்த பேரெல்லாம் மாற்றினவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆமாம், புதுசாக நீங்கள் கலெக்டர்கிட்டருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து நீங்கள் இப்போ மதம் மாறுற மாதிரி எல்லாம் நாங்கள் கேட்குற டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் தந்தால் உங்களுக்கு நாங்கள் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஞானஸ்நான சர்டிஃபிகேட் கொடுப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ஏற்றுக்கும், அரசாங்கம் ஏற்றுக்கும். நீங்கள் இப்போ இருக்கிற பேட்டர்னில் அரசாங்கம் ஏற்றுக்காது என்பதை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு திட்டவட்டமாக வெளிப்படுத்தி தந்திருக்கிறார். ஆகவே நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் அன்பானவர்களே, என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் செய்யுங்க. அதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இனி வந்து கிருபையெல்லாம் கிடையாது. கிருபையின் காலத்தை ஆண்டவர் தந்திருந்தார். அந்த கிருபையின் காலத்தை தவற விட்டாச்சு நீங்கள்லாம். ஆமாம், கிருபையை போக்கடிச்சிட்டீங்க. இனிமேல் கிருபையின் காலம் கிடையாது, இனிமேல் நியாயப்பிரமாண காலம். எல்லாம் சட்டப்படி தான், எல்லாம் சட்டப்படி தான். அரசாங்கம் எப்படி சட்டம் வகுத்திருக்கிறதோ அந்த சட்டப்படி தான் நாங்களும் செய்வோம். இல்லைன்னா நாங்களும் உள்ளே போனோம், நாங்களும் உள்ளே போகணும். சரிங்களா? அதன்படி தான் நாங்கள் செய்வோம். ஆமாம், இதுதான் வருது, நடைமுறைக்கு வருது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அதை செஞ்சிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்றவங்கெல்லாம் பிரசங்கம் பண்ணுறாங்கல்ல, அந்தி கிறிஸ்து வந்து எல்லாத்தையும் அதை பிடிங்கிருவான், இதை பிடிங்கிருவான், அதை செஞ்சிருவான், இதை செஞ்சிருவான், அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு எனக்கும் வராது. எனக்கு வராது, எனக்கு வராது. அரசாங்கம் நமக்கு தனி இதை கொடுத்துரும், அதை புரிஞ்சுக்குங்க. இவங்க கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லி அதை தனியாக இது பண்ணிடும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே அந்த காரியத்தை செய்வதற்கு ஆயத்தமாகுங்க, ஆயத்தமாகுங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
புதிய வானம் தோன்றுதே, புதிய பூமியும் காணுதே, பழைய யாவும் ஒழியுதே, புதிதயாவும் மாறுதே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.